திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே கத்தரிக்காய் தோட்டத்தில் வேலை பார்த்துக் கொண்டிருந்த எட்டு பேரை தேனீக்கள் கொட்டியதால் பரபரப்பு ஏற்பட்டது. லால்குடி அருகே உள்ள கூகூரைச் சேர்ந்த பாலாஜி என்பவரது தோட்டத்தில் சிலர் வேலை பார்த்துக் கொண்டிருந்த போது கத்தரிக்காய் செடியிலிருந்த தேனீக்கள் கலைந்து எட்டு பேரை துரத்தி துரத்தி கொட்டியுள்ளது. உடனடியாக அவர்கள் மீட்கப்பட்டு லால்குடி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அப்போது மூதாட்டிகளின் புடவையில் தஞ்சமடைந்த தேனீக்கள் சிதறி பறந்ததால் மருத்துவமனையில் இருந்த நோயாளிகளும் பொதுமக்களும் பதறியடித்து ஓடியதால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பெரம்பலூர் மாவட்டம் கொளக்காநத்தம் கிராமத்தில் காதல் மனைவியை அரிவாளால் வெட்டிய கணவன் கைது செய்யப்பட்டுள்ளார். மீன் வியாபாரியான ஆனந்தராஜ் லட்சுமி என்பவரை ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு காதலித்து திருமணம் செய்து கொண்டதாக தெரிகிறது. இவர்களுக்கு மூன்று குழந்தைகள் உள்ள நிலையில் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு வீட்டை விட்டு வெளியேறிய லட்சுமி வேறு ஒருவருடன் முறை தவறிய உறவில் ஈடுபட்டதாகவும் பின்னர் கணவரின் வீட்டிற்கு வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் மீண்டும் வீட்டை விட்டு தாம் வெளியேறப்போவதாக மனைவி லட்சுமி கூறியதால் ஆத்திர
அது வந்து வைத்தி, ஒரு பிளாட் வாங்கணுமா இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன். ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு. எப்படி? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
ஆத்திரமடைந்த ஆனந்தராஜ் மனைவியை தலை, கால், கைகளில் மீன் வெட்டும் கத்தியால் வெட்டியுள்ளார். இரத்த வெள்ளத்தில் லட்சுமி துடித்த நிலையில் நூற்று எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் ஆனந்தராஜை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று சிகிச்சைக்காக சேர்த்துள்ளார். இதுகுறித்த தகவல் அறிந்த போலீசார் ஆனந்தராஜை கைது செய்தனர்.
சென்னை போரூரில் லஞ்சம் பெற்றதாக வந்த புகாரின் அடிப்படையில் வருவாய் ஆய்வாளர் சிவக்குமாரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்துள்ளனர். கைதுக்கு பின் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியதால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. போரூரில் உள்ள வருவாய் ஆய்வாளர் அலுவலகம் மற்றும் குடியிருப்புகளை பூட்டி வைத்து ஆறுக்கும் மேற்பட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசார் திடீர் சோதனை மேற்கொண்டனர். வருவாய் அலுவலகத்தில் நடைபெற்ற சோதனையில் தாசில்தாரையும் வரவழைத்து விசாரணையில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. கரூர் அருகே மாமரத் தோட்டத்தில் மின்கம்பிகள் உரசி ஏற்பட்ட தீ விபத்தில் நூற்றுக்கணக்கான மரங்கள் எரிந்து கருகிய நிலையில் இழப்பீடு கேட்டு விவசாயி அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி அருகே தாதம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த விவசாயி பாலகிருஷ்ணன் என்பவர் இரண்டு ஏக்கரில் மாந்தோப்பு வைத்து விவசாயம் செய்து வருகிறார். இந்நிலையில் இவரது தோட்டத்தின் வழியாக சென்ற உயரழுத்த மின்கம்பிகள் மாமரத்தின் மீது உரசியதால் ஏற்பட்ட தீ விபத்தில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாமரங்கள், ஐம்பதற்கும் மேற்பட்ட தென்னை மரங்கள் தீயில் எரிந்து சேதமடைந்தன. இதுகுறித்து மின்வாரியத்திற்கு பலமுறை தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என விவசாயி வேதனையுடன் தெரிவித்துள்ளார்.
ஈபிக்கு பல தடவை பத்து நாளைக்கு முன்னாலே பல தடவை சொல்லி வந்து ஒரு தடவை அண்டு மாடி திருப்பி கட்டிட்டு அந்த ரெண்டு ஜாயிண்ட் இது போட போனாங்க. நீங்கள் வந்து பிரச்சனை இல்லை என்னைக்கு இருந்தாலும் மாட்டுனதுக்கப்புறம் தான் நீங்கள் வருவீங்கன்னு சொன்னால் அவங்க கேட்கல. அசால் ரொம்ப அசால்ட்டாக பதில் சொன்னாங்க. இன்னைக்கு காலையில் வரேன்னு சொன்னாங்க, இன்னும் இது வரைக்கும் வரக்கானா இன்னும் தண்ணி பாசனம் இல்லாமல் இருக்குது. இந்த மரத்தில் நீங்களே பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு எண்பது எண்பத்தஞ்சு மரத்துக்கு மேலே எல்லாம் காஞ்சி போச்சுங்க. புல்ல எல்லாம் ட்ரிப்பு போட்டிருக்கு. அது ஒரு ஒன்றே முக்கால் லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா வருங்க. ஒயர் கயிறு கேட்டு எல்லாம் வந்து போச்சு. அவர் அசால்ட்டாக ஈபியில் வந்து பதில் சொல்கிறாங்க. கவர்மெண்ட்டில் பார்த்து ஏதாவது உனக்கு எனக்கு பார்த்து இழப்பீடு கொடுங்க.